வண்ணமுகிலே வாராயோ சங்கரேஸ்வரி அத்தியாயம் இருபத்தி ஒன்று. கிரிஜாவின் தந்தை கூறிவிட்டு அழுது புலம்ப அனைவரும் செய்த தவறினை நினைத்து வருந்த முன்னே வந்தார் நல்ல சிவம். இந்த ஐயா சொல்றது சரிதானே? என்ன சம்பந்தி இதெல்லாம்? நாங்க தான் இந்த விஷயத்த மறந்துட்டு அன்னைக்கு ஏதோ தெரியாம வந்து கேட்டோம். ஆனா நீங்களும் மூத்தவன் ஒருத்தன் எங்க வீட்டுல இருக்கான்னு சொல்லியிருக்கலாம்ல. இப்படி இந்த நேரம் இப்படி வந்து சொன்னா என்ன அர்த்தம்? நல்ல சிவம் கோபத்துடன் கேட்க, ஆகா அப்பாவும் ஏத்தி விடுறாரே, இப்ப என்ன பண்ண? யோசித்த கார்த்திகேயன் தன் தந்தையை நோக்கி செல்ல அவன் கரத்தினை பற்றி தடுத்தாள் மகிழந்தி. போகாதீங்க. கரத்தினை இறுக பற்றி தன்னவர் தடுக்கவே ஏதோ இருக்கிறது என்பதை உணர்ந்தவனோ அமைதியானான். தாத்தா, என்ன இது? நல்ல நாள் அதுவுமா இதுக்கு போய் கலங்கிக்கிட்டு இருக்கீங்க? இது ஒன்றும் பெரிய பிரச்சனையே இல்ல. இந்த நாட்டுல எத்தனையோ பேர் இப்படி பண்றாங்க தெரியுமா? இதெல்லாம் சகஜம் தாத்தா என்று தன் தாத்தாவின் முன் மண்டியிட்டு கொண்டு ஜீவா உரைக்க, சுத்தி நடக்கலாம், ஆனா என் வீட்டுல எப்படி இது நடக்கும் சொல்லு? என்னால இதுக்கு அனுபவிக்கவே முடியாதுடா பேராண்டி. உனக்கு இருக்கிற இந்த மனசு யாருக்குமே இல்லையேடா. அந்த புள்ளைக்கு எல்லாம் செய்யற போது உன் மனசு எப்படி வேதனைப்படும் வாழ்ந்தவன் எனக்கு தெரியும்டா என தன் பேரனின் தலையை வருடி கொடுத்தவாறே கூறினார். நல்ல வேளை நான் இவ்வளவு சீக்கிரம் இந்த கல்யாண வாழ்க்கையில சிக்கலையேன்னு சந்தோஷப்பட்டா இவர் என்னடானா இப்படி வந்து சொல்றாரு? ஜீவாவின் மனம் நினைக்க, இங்க இருக்கிற எல்லாரையும் விட பெரியவர் இவர் தான். இவரே சம்மதிக்கலைன்னா நாளைக்கு என் பொண்ணு எப்படி இவங்க வீட்டுல போய் சந்தோஷமா வாழ முடியும்? நீங்களே சொல்லுங்க என்ற நல்ல சிவம் வந்தவர்களை கண்டு கேட்க மதியோ உயிரற்ற ஜடம் போல் நின்றாள். அதானே பண்ணையறையா சொல்றது சரிதானே? நாளைக்கு அந்த புள்ள எப்படி ஆதிநாத உன் வீட்டுல வந்து வாழ முடியும்? பெரியவங்க சம்மதத்தோட கல்யாணம் எதுக்கு பண்றோம்? அந்த பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தானே என்று அந்த ஊர் பெரியவர் ஒருவர் கேட்க, தாத்தா பிளீஸ் இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லுங்க என்று கெஞ்சுதலுடன் தன் தாத்தாவிடம் ஜீவா மன்றாடி வேண்டினான். மாட்டேன்டா, நான் இப்ப வந்தது கூட என் பேத்தியோட கல்யாணத்தை பார்க்கத்தான். அதுக்காக தமிழ் என் பேரன் இல்லைன்னு நான் சொல்லல. உன்ன மாதிரிதான் அவனும் எனக்கு. ஆனா எனக்கு உன் கல்யாணம் நடக்காம என்னால அவனோட கல்யாணத்தை பார்க்க முடியாதுடா கலங்கி கொண்டிருந்தவர் உறுதியுடன் கூறினார். அப்போ நீங்க என்ன சொல்றீங்க பெரியவரே? உங்க பேத்தி கல்யாணம் மட்டும் இப்ப நடந்தா போதும்னு சொல்றீங்களா? நல்ல சிவம் கேட்க, நான் உங்க மக வாழ்க்கைய கெடணும்னு நினைக்கலப்பா. நீங்க சொல்றத பார்த்தா அப்படித்தானே இருக்கு பெரியவரே. என் மூத்த பேரன் கல்யாணம் முடியணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கப்புறம் வேணா நீங்க உங்க பொண்ணை என் ரெண்டாவது பேரனுக்கு கட்டி வைங்க. நீங்க சொல்ற நியாயம் நல்லா இருக்கே. மணமேடை வந்து என் பொண்ணு கல்யாணம் நிக்கணுமா? என் பொண்ணு கல்யாணம் நடக்கலைன்னா இப்போ என் பையன் கல்யாணமும் நடக்காது. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். நல்ல சிவம் உறுதியுடன் உரைக்க இரு ஜோடிகளும் தங்களின் இணையை பார்த்து கொண்டு தவித்தனர். அப்பா இப்ப என்னதான் முடிவு சொல்லுங்க? இப்படி மேடை வரைக்கும் வந்து கல்யாணம் நின்னா அந்த பிள்ளைக பாவம்ப்பா. நாளைக்கு ஊருக்குள்ளேயும் நம்மள தானே தப்பா பேசுவாங்க சொல்லுங்க. கிரிஜா தன் தந்தைக்கு புரிய வைக்க முயல, ஆமாப்பா, பாப்பா சொல்றது சரிதான். கொஞ்சம் உங்க முடிவை மாத்திக்கோங்களேன். நம்ம வேணா அடுத்த மாசமே ஜீவாவோட கல்யாணத்தை வச்சுக்கலாம். கலையின் தந்தையும் மென்மையாய் தந்தையிடம் கூறினார். அவரும் அப்போதும் தன் பிடிவாதத்திலிருந்து இறங்காமல் இருக்க, ஏமா கிரிஜா, உங்க அப்பா தான் மூத்த பேர கல்யாணத்தை பார்க்கணும்னு அவ்வளோ ஆசைப்படுறால, அடுத்த மாசமே பண்ணி வைக்கிறேன்னு சொல்ற கல்யாணத்தை இந்த மேடையில இப்பவே பண்ணி வச்சிட வேண்டியதானமா? தாத்தாவின் வயதை ஒத்த பெரியவர் ஒருவர் கேட்க, இப்போது என்ன செய்வது தெரியாத ஆதிநாதன், வரதன், கிரிஜா மூவரும் யோசித்தனர். ஏமா இதுல யோசிக்க என்ன இருக்கு? அதான் ஒண்ணுக்கு ரெண்டா முறை பொண்ணுக இங்கனக்குள்ளே இருக்காங்கல்ல, அவங்க குடும்பத்தாளுகளும் எல்லாருமே இங்கதான் இருக்காங்க. பேசி ஒரு முடிவு கட்டி இப்ப எல்லாத்தையும் முடிச்சிட வேண்டியதானே? இன்னொருவர் கூற பரணி, கலைத்தென்றல், ஜீவா மூவருமே அதிர்ந்தனர். ஐயோ, இவன் என்ன இப்படி செக்கு வச்சுட்டார் எனக்கு, இதுக ரெண்டு பேருமா? பரணி கலை இருவரையும் கண்டு ஜீவா யோசிக்க, அதே நேரம் அவர்கள் இருவரின் பார்வையும் அவனின் மீதுதான் இருந்தது. ஜீவா, நீ என்ன சொல்ற? உனக்கு சம்மதமாப்பா? எங்களை மன்னிச்சிடுப்பா, நாங்களும் இதை பத்தி யோசிக்கவே இல்லை. வரதன் மகனிடம் மன்னிப்பு வேண்ட, ஏப்பா நீங்க வேற, என்னால இதுக்கு சம்மதிக்கவே முடியாது. அவங்க ரெண்டு பேருமே சின்ன பொண்ணுங்கப்பா, அதுவும் படிக்கிற பிள்ளைங்க. என்ன எல்லாரும் சேர்ந்து விளையாடிக்கிட்டு இருக்கீங்களா? ஜீவா கோபமாக கேட்க, உங்க அண்ணன் என்ன இப்படி இருக்கான்? நைன்டீன் கிட்ஸ் எல்லாருக்குமே ஒரு பொண்ணுக்கே வழி இல்லாம இருக்கான். இதுல உங்க அண்ணனுக்கு ஒண்ணுக்கு ரெண்டா கிடைக்குது, ஏதாவது ஒண்ணு எடுத்துப்பானா? அதை விட்டுட்டு வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். எனக்கு மட்டும் இந்த வாய்ப்பு கிடைச்சுன்னு வச்சுக்கோ, ஏன் ரெண்டையும் அப்படியே கொக்கி போட்டு தூக்கிடுவேன். தன் அருகில் நின்றிருந்த மகிழந்தியின் செவியில் மெல்ல கார்த்திகேயன் உரைத்தான். அவனை கண்டு முறைத்தவளோ, அவங்க ரெண்டு பேரும் உங்க தங்கச்சிங்க, என்கிட்ட லவ் சொல்லவே உங்களால முடியல, இதுல ரெண்டா உங்களுக்கு? பல்லை கடித்து கொண்டு கூற தலை கவிழ்ந்தான். டேய், அப்ப உன்னால இந்த ரெண்டு கல்யாணம் நிக்கணும்னு சொல்றியா? வரதன் சற்று கோபத்துடன் கேட்க, நான் ஒன்னு அப்படி சொல்லையே ஜீவா, நீ நம்ம குடும்பத்துக்காக ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா இது நம்ம எல்லாரோட ஆசை கிடையாது, உன்னோட பெரியம்மா ஆசைடா. இதுவரை தோன்றாத இந்த விஷயம் இப்போது கிரிஜாவிற்கு தோன்ற அதனை கூறினார். பெரியம்மா ஆசையா? நீங்க என்ன சொல்றீங்கம்மா, எனக்கு புரியல. பரணி நம்ம வீட்டுக்கு மருமகளா வரணும்னா அது தமிழ கல்யாணம் பண்ணுனா மட்டும்தான் நடக்கும்னு இல்லையே, நீ கல்யாணம் பண்ணாலும் நடக்கும் தானே, தயவு செஞ்சு இதுக்கு ஒத்துக்கோப்பா என தன் மகனிடம் கிரிஜா கேட்க, அதை கேட்ட பரணியின் குடும்பத்தார் மற்றும் கலையின் குடும்பத்தார் இருவருமே அதிர்ந்தனர். தமிழன்பன் ஆதிநாதன் இருவருமே கிரிஜா கூறியதை கேட்டு சந்தோஷப்பட, தன் சொந்த ரத்தம் கலை இருக்கும்போது கிரிஜா எப்படி பரணியை தேர்ந்தெடுக்கலாம் என்ற நினைப்புடன் கலையின் குடும்பத்தார் உச்ச கோபத்தில் இருந்தனர். அண்ணா, என்னை மன்னிச்சிருங்க, நம்ம கலைத்தென்றலை சொல்லாம பரணிய சொன்னதுக்கு உங்களுக்கு கோபம் இருக்கும் தான். ஆனா எனக்கு வேற வழி தெரியலனா. கனகவல்லி அக்கா என்னை நம்பி தமிழை என் கையில கொடுத்துட்டு என் அண்ணன் மக தான் நம்ம வீட்டுக்கு மருமகளா வரணும்னு சொன்னாங்க. எனக்கு அந்த நொடியில இருந்து தமிழுக்கு தான் அவங்க கட்டி வைக்க சொல்றாங்களோன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா எனக்கு இப்பதான் தான் புரிஞ்சுது, ஜீவாவை கட்டிக்கிட்டாலும் அக்காவோட ஆசை நிறைவேறும்னு. அப்ப நீ இத்தனை நாளா என் பொண்ண மனசார மருமகளேன்னு கூப்பிடல, சும்மா வாய் வார்த்தையாலதான் கூப்பிட்டு இருக்க, அப்படித்தானே?
கலையின் தந்தை கோபமாக கேட்க, நிறுத்துடா முதல்ல, வீட்டுக்கு மூத்தவர் நான் சொல்றேன், என் பேராண்டி அந்த புள்ளையத்தான் கட்டிக்கணும். இப்ப இதுக்கு நீங்க யாரும் சம்மதம் சொல்லல அப்படின்னா என் உயிர் இந்த மண்டபத்திலே போகுண்டா. கிரிஜாவின் தந்தை அனைவரையும் கண்டு உரைத்தார். இவர்கள் பேசுவதை கேட்ட கலையோ அழுகையுடன் இருக்க, அவளை கண்ட பரணியோ தன் தோழியின் அருகில் தவிப்புடன் நின்றாள். சரி, எனக்கு சம்மதம். ஆனா ஒண்ணு, இனிமே எனக்கும் உங்க வீட்டுக்கும் எந்த சம்மதமும் இல்ல, அவ்வளவுதான், இந்த நாளோட உறவு முறிஞ்சுது. கலையின் தந்தை உரைக்க கிரிஜாவோ அதனை கேட்டு பதறினார். நான் ஒரு பொண்ணை ஆதிநாத வீட்டுக்கு அந்த கனகவல்லியை நம்பிதான் அனுப்புனேன். அவளும் என் மகதான். அவளோட கடைசி வாக்கு இதுதான்னா இப்பவே நடந்தாகணும். ஏழை பேராண்டி, நான் சொல்றேன், நீ அந்த புள்ள கழுத்துல தாலியை கட்டு. யார் இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ இருங்க, அவங்க மட்டும் இருங்க, மத்தவங்க கிளம்பலாம். பெரியவர் கூற வேறு வழியின்றி கலையின் தந்தை அமைதியானார். இப்போதும் அனைவரின் பார்வையும் ஜீவா மற்றும் பரணியின் மீதிருக்க, நல்ல சிவமோ, என்னடா இது, ரெண்டு கல்யாணத்தை நிறுத்தலான்னு பார்த்தா மூணு கல்யாணம் நடக்க போகுது கடுப்பில் இருந்தார். தோழிகளின் அருகில் நின்றிருந்தவளோ மறுப்பாய் ஜீவாவை பார்த்து தலையசைத்து தன் தந்தையை நோக்கி ஓடிச் சென்று அவரை அணைத்து கொண்டாள். இதிலே அவளுக்கு இந்த திருமணத்தில் விருப்பமில்லை என்று நன்கு தெரிந்தும் தான் என்ன செய்வதென தெரியாது நின்றான் ஜீவரஞ்சன். என்னல நின்னுகிட்டு இருக்க? அத்தை, மச்சான், உங்களுக்கு இந்த கல்யாணத்து விருப்பம் தானே, நீங்க என்ன சொல்றீங்க? வரதன் முன்னே வந்து நின்று கோதாவரி அப்பத்தா மற்றும் தர்மேந்திரனிடம் கேட்க, என்ன மாப்பிள்ள, என்னால எப்படி மறுக்க முடியும்? என் தங்கச்சி கடைசியா கேட்ட வாக்கு, எங்க குடும்பத்துல எல்லாருக்கும் இதுல சம்மதம்தான். அனைவருக்கும் சேர்ந்து தர்மேந்திரன் உரைக்க தன் தந்தையின் விழிகளில் கண்ணீருடன் கண்டாள் பரணிச்சந்திரா. தன் மகளின் பார்வை தன்னை வேரோடு உலுக்கினாலும் அவளின் நல்வாழ்க்கைக்காக அமைதியாக இருந்தார். சரி மயிலு, இங்க வா, வந்து பரணியை கூட்டிட்டு போய் அலங்காரம் பண்ணு. உங்க தாத்தா ஆசைப்பட்ட மாதிரியே இவங்க கல்யாணமே முதல்ல நடக்கட்டும் இங்க, கிரிஜா கூற சரிம்மா என்றவள் அவளின் அருகில் வந்து அவளை அழைத்து கொண்டு செல்ல நகராது அப்படியே நின்றாள் பரணி. ஜீவாவின் இதயத்தில் குண்டூசி குத்துவது போல் தோன்ற தன் தந்தை மற்றும் அன்னையுடன் தவிப்புடன் கண்டாள் பரணி. அவர்களோ அமைதியாக இருக்க அந்த செயல் ஜீவாவின் மனதை மேலும் அசைத்தது. மகிழ் மற்றும் பரணியின் தோழிகள் அவளை அழைத்து கொண்டு சென்று அலங்காரம் செய்ய, இங்கே ஜீவாவை அழைத்து கொண்டு அவனை தயார்படுத்த சென்றனர் தமிழும் கார்த்திகேயனும். சமந்தி, எங்களை மன்னிச்சிருங்க, இப்படி நடக்கும்னு நாங்க எதிர்பார்க்கல. ஆதிநாதன் தன் சம்பந்தி வீட்டாரிடம் மன்னிப்பு வேண்டாம், நீங்க மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. இப்ப என்ன நல்ல காரியம் தானே நடக்க போகுது. மகிழ்வுடன் நல்ல சிவம் கூறுவதற்கு பதிலாக பாரிஜாதம் கூற அங்கிருந்து விலகிச் சென்றார் நல்ல சிவம் கடுகடுப்புடன்.
மாமா, இப்ப இன்னொரு திருமாங்கல்யம் வாங்கணுமே, கையில இருக்கிறத முதல்ல ஜீவா கட்டட்டும், நீங்க வேற ஒண்ணு வாங்கிட்டு வந்துடுறீங்களா? ஆதிநாதனிடம் கிரிஜா உரைக்க, அதெல்லாம் வாங்க வேண்டாம் கிரிஜா, கொஞ்ச நேரம் இரு. அம்மாடி மருமகளே, நம்ம கொண்டு வந்த பையில ஒரு மஞ்ச பை இருக்கு, அதை எடுத்துட்டு வாமா என தன் மருமகளிடம் கோதாவரி பாட்டி உரைக்க, சரி என்றவாறு அதனை எடுத்து கொண்டு வந்து கொடுத்தாள் ஆண்டாள். ஆண்டாள் கொடுத்த பையிலிருந்து ஒரு திருமாங்கல்யத்தை எடுத்தவர், இது கனகவல்லியோட தாலிமா, அது அவ மருமகளுக்கே போகட்டும், நீ ஒரு ரெண்டு மருமகளை யாருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிய அவங்களுக்கு இதை கொடுத்துருமா கூறிய பாட்டி அதனை கிரிஜாவின் கரங்களில் கொடுத்தார். அதனை மனமகிழ்வுடன் வாங்கி கொண்டவர், அம்மா இத ஜீவாவே நம்ம பரணி கழுத்துல கட்டட்டும், நான் ஐயர்கிட்ட கொடுத்துட்டு வந்துடுறேன் என்றவர் விலகிச் செல்ல தன் ஆசை நிறைவேறிய சந்தோஷத்தில் கோதாவரி அப்பத்தா இருந்தார். அதன் பின் நேரம் செல்ல ஜீவாவை அழைத்து கொண்டு வந்து மனையில் அமர வைக்க அவர் கூறச் சொன்ன மந்திரங்கள் அப்படியே கடமையின் கதியென்று கூறினான். பரணிக்கு கஷ்டம் கொடுத்து இந்த திருமணம் நடப்பது ஒன்றே ஜீவாவை நோகடித்தது. மணப்பெண்ணை அழைத்து வர கூறி ராகினி, காவேரி, மகிழு மூவரும் அழைத்து வந்து அவளை அமர வைத்தனர். பொலிவற்ற முகத்துடன் தலைகிவழ்ந்து கலங்கிய விழிகளுடன் நடந்து வந்தவளை ஜீவாவின் அருகில் அமர வைத்தனர். அவளோ நிமிர்ந்து கூட காணாது அமர்ந்திருக்க, நேற்று வரை தான் வம்பிழுத்து பேசி சீண்டிக் கொண்டிருந்த பெண் இன்னும் சற்று நேரத்தில் தன் மனைவி நினைக்கும் போதே இப்போது நடப்பது கனவா என்று நினைக்க தோன்றியது. இது கனவல்ல உண்மை என்பதை நன்றாக நிரூபித்தது போன்று அவளின் கை மேல் தன் கரம் வைத்து கொண்டு அக்னியின் மந்திரங்களை கூறியவாறு அர்ச்சனை தூவியது இருந்தது. இருவரும் ஜோடியாக மனையில் அமர்ந்திருப்பதைக் கண்ட கலையின் அழுது வீங்கிய முகம் இப்போது விழிகளில் அனல் கக்கும் பார்வையுடன் அதனை கண்டது. கிரிஜாவின் தந்தையின் கரத்தால் மனமகிழ்வுடன் திருமாங்கல்யத்தை ஜீவாவின் கரங்களில் தர அதனை வாங்கியவன் தன் தலைகுனிந்து அமர்ந்திருந்த பரணியின் மணமாலை நிறைந்த சங்கு கழுத்தில் முடிச்சிட்டான். பின்னே நின்றிருந்த மகிழந்தி மற்ற இரண்டு முடிச்சினை போட அனைவரும் ஆசீர்வாதம் அர்ச்சனை தூவி வாழ்த்த சந்தோஷத்துடன் மனமகிழ்ந்தனர் பெரியவர்கள். அதன் பின் குங்குமத்தை கொடுத்து அவளுக்கு வைத்து விடுமாறு உரைக்க அவளை தன் கைவளைவுக்குள் கொண்டு வந்து நெருங்கி வலது கையால் பிறை நெற்றியில் வைத்தான். அவளின் கண்ணீர் துளிகள் ஜீவாவின் இடது கரங்களில் பட்டு தெரித்தது. தன்னிடம் ஏன் இங்கே இருக்கும் அனைவரிடமும் திருமணத்திற்கு சம்மதமா என்று கேட்டார்கள்தான். ஆனால் அவளிடம் யாரும் ஒரு வார்த்தை கூட கேட்கவில்லையே என்பதை நன்கு அறிந்தான் ஜீவரஞ்சன். பரணியின் கரங்களை மென்மையாய் பற்றி கொண்டு அக்னியை வலம் வந்து அவளின் பொற்பாத விரல்களில் அம்மி மிதித்து அனைவரின் முன் மெட்டி அணிவித்து விட்டான் ஜீவா. எத்தனை சந்தோஷங்களுடன் நடைபெற வேண்டிய திருமணம் இந்த நிகழ்வு இப்படி தனக்கு மனமில்லாமல் நடப்பதை எண்ணி கலங்கினாள் பரணி.
முதலில் கிரிஜாவின் தந்தையிடம் ஆசீர்வாதம் வாங்கியவர்கள் மற்ற அனைவரிடமும் ஆசீர்வாதம் வாங்க கலையின் குடும்பத்தை தவிர மற்ற அனைவருமே மகி மனமகிழ்வுடன் ஆசீர்வதித்தனர். நேரம் செல்ல மகிழந்தி நிறைமதி இருவரையும் அலங்கரித்து அவர்களின் திருமணமும் நல்ல நேரம் முடிவதற்குள் ஆரம்பித்தனர். இரண்டு ஜோடிகளையும் மனையில் வந்து அமர வைத்து திருமணம் நடக்க ஜீவாவின் அருகிலே வரணி மனைவி என்ற உரிமையுடன் நின்றாலும் இருவரும் ஒரு நொடி கூட பார்க்காமலே பேசாமலே இருந்தனர். நன்றி.